வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர். தமிழகத்தில் இருக்கிற நீதி அரசர்கள், சட்ட மேதைகள், வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் Sthaabana Congress Katchi சார்பிலே ஒரு விண்ணப்பத்தை விடுகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டில் திமுக, அண்ணா திமுக தேர்தல்கள் அத்தனையும் அவர்கள் அடாவடித்தனமாக நடத்தி வெற்றி பெறுகிறார்கள். அதுக்கு மாநில தேர்தல் அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறார்கள். அந்த குற்றங்களையெல்லாம் நாம் சொல்லிக்கொண்டே போவேன். பிரவீன்குமார் அதிமுகவுக்கு அந்த கட்சி வெற்றி பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார். சஞ்சய் சச் சஞ்சய் சச்சேனா நம்முடைய திமுக ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக வெற்றி பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார். அந்த காலகட்டங்களில் தேர்தல் வழக்குகள் தொடரப்பட்டன. ஆனால் எந்த தண்டனை எந்த தேர்தல் வழக்கிலும் யாரும் தண்டிக்கப்படவில்லை. அதே போன்று சத்யபிரகாஷ் தாகூர் இப்பொழுது நடந்த பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவு பணம் பிடிப்பட்டது, எவ்வளோ குற்றவாளி தண்டு, எத்தனை குற்றவாளி வழக்கு போடப்பட்டது, அந்த வழக்குகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, யார் தண்டிக்கப்பட்டார்கள், அந்த எவ்வளோ பணம் பிடிக்கப்பட்டது, அந்த பணத்தில் எவ்வளோ அரசுக்கு இது தேர்தல் அதிகாரிகள் வைத்து கொண்டார்கள் என்ற கணக்கு வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் அந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுறாங்க. அதே போன்று தான் ஈரோடு தேர்தலில் இரநூத்தி இரநூத்தம்பது கோடி ஆளுங்கட்சி செலவு செய்தது என்று சொல்லுகிறார்கள். அதே இரநூத்தி ஐம்பது கோடி விக்கிரவாண்டியிலே தொகுதியில் செய்து பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் கமிஷனுக்கு அவர் அடங்குவதில்லை. தேர்தல் கமிஷனை பற்றி அவர் கவலை, இங்கே இருக்கிற திமுக, அண்ணா திமுக எதுவுமே அந்தந்த காலகட்டத்தில் அடங்குவதில்லை, கட்டுப்படுவதில்லை. திமுக சொல்லவே வேண்டாம், அவர்கள் வச்சு தான் சட்டம். விக்கிரவாண்டி தேர்தலில் நம்முடைய ராம்தாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இரநூ ஒரு ஒரு அசம்பிளி தொகுதிக்கு இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது கோடி செலவு செய்து அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. தேர்தல் சட்ட விதிகளை எதையுமே கண்டுபிடிக்க கடைபிடிக்கவில்லை. எல்லா டிவி சேனல்கள் எல்லாமே வெளிப்படையாக காமித்து கொண்டே இருக்கிறது. கள்ள ஓட்டு போடுறதையும் காமிக்குது, எல்லாமே காமிக்குது.
அதனால் நம்முடைய உச்ச நீ நீதி உச்ச உயர் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அனைவரும் இந்த ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் காப்பாற்றுவதற்கு தேர்தல் முறையில் தேர்தல் அதிகாரிகள் தேர்தல் கமிஷனுக்கு அடங்காத இந்த திமுக ஆட்சியை நீங்களாவது அடக் அட அடைப்பது அதை அடக்குவதற்கு ஒரு முடிவு எடுத்து விக்கிரவாண்டி தேர்தலை தானாக முன் வந்து எடுத்து அதை விசாரணை செய்து அந்த குற்றங்களை நிரூபிக்கப்பட்டால் அந்த எம்எல்ஏ பதவி காலியாகிவிடும், செல்லாதென்று ஆக்கிவிடுவோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நம்முடைய உச்ச சென்னை கார்ப்பரேஷனில் இரநூறு தொகுதிகளிலே கள்ள ஓட்டுகளை போட்டு இரநூறு தொகுதியும் திமுக வெற்றி பெற்றுவிட்டது. அப்பொழுது நீதி அரசராக இருந்த நம்முடைய நீதியரசர் கலிமுல்லாக்கா தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரணை செய்து குற்றத்தை கண்டுபிடித்து அந்த இரநூறு தொகுதியும் செல்லாதென்று ஆக்கி அதில் ஒரே ஒரு தொகுதி தான் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் மறைந்த நம்முடைய த பி கட்சியினுடைய தலைவர் அவரை மட்டும் விட்டு மற்றது தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது கவுன்சிலர் செல்லாது என்று சொல்லிவிட்டு போனார். அதே போன்ற பாணியை நீங்கள் எடுத்துக்கொண்டு நீதி அரசர்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு முடிவு செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் தேர்தலே அவசியம் இல்லை. திமுகவே எல்லா தொகுதியும் வரும் பஞ்சாயத்து தேர்தல் கூட வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. எல்லாம் அவங்களே வந்த மாதிரி ஆக்கிட்டோம். ஒரு சர்வாதிகாரம் மாதிரி இருக்கட்டும். மத்திய சர்க்காரில் இருக்கக்கூடிய நம்முடைய மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஏதோ ஒரு ரகசிய கூட்டு வச்சுங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. தமிழ ஸ்தாபன காங்கிரஸுக்கும் புரியுது, இங்கே இருக்கிற ஜனநாயகவாதிகளுக்கும் புரியுது. எனவே உச்ச உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இது ஒரு இந்திய அரசியலுக்கே தேர்தலுக்கே ஒரு உதாரணமாக எடுத்து விக்கிரவாண்டி தேர்தலை தாங்களாக முன் வந்து எடுத்து விசாரணை செய்து நீங்கள் அந்த தேர்தல் செல்லாது என்று தேர்தலை செல்லாது என்று சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் வருங்காலத்திலே தேர்தல்கள் அத்தனையும் கொஞ்சம் ஓரளவுக்காவது நாணயமாக நடக்கும் என்று கூறுகிறேன். அடுத்தது நம்முடைய திமுக எந்த சட்டத்தையும் மதிக்கவில்லை.
யாரையும் மதிக்கிறதில்லை. காவல்துறை, நான் அடிக்கடி சொல்லுகிறேன், காவல்துறை, நீதித்துறை, ஆட்சித்துறை அத்தனையும் கொள்ளையோ கொள்ளையோ நடந்து கொண்டு இருக்கிறது. கேட்பதற்கு மைதானம் மைதானமாகிவிட்டது. எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு விதத்தில் அடிமையாகி விட்டார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. இதற்கு நாட்டு மக்கள் விழிப்புணர்ச்சி அடைந்து உங்கள் பகுதியிலே ஒவ்வொரு நம்முடைய வாஞ்சநாதம் மாதிரி உருவாகி ஆட்சித்துறை கொண்டார் சுதந்திர போராட்டத்தில். அது அந்த ஆட்சித்துறைக்கு இப்போ இந்த ஆட்சியில் நினைவு நாள் கொண்டாடுறான் தூத்துக்குடியில். நம்முடைய வ உ சி ரெண்டு ஜன்மாந்திரம் போட்டவன் அவன். அந்த கப்பலை பூரா அழித்தவன், சக்கி செக்கி இழுத்து வச்சவன் அந்த ஆட்சித்துறை. அவனை வாஞ்சநாதன் என்ற ஒரு வாலிபன் கல்யாணம் ஆகி முப்பது நாள்லேயே என்னுடைய தலைவனை ஜன்மாந்திரம் ரெண்டு ஜன்மாந்திரம் கொடுத்து விட்டானே என்று சொல்லி அந்த வாஞ்சநாதன், அந்த பாப்பார பையன், அவனை ட்ரெயினில் வாஞ்சன அந்த மனையாட்சி ட்ரெயினில் வரும்போது ரெண்டு குழந்தைகளையும் அவருடைய மனைவியை விட்டு விட்டு அந்த ஆட்சித்துறையை சுட்டு கொண்டுட்டு தானும் சுட்டுக்கணும். அந்த வழியை தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் தேட வேண்டாம், தேடும் சூழ்நிலை வரக்கூடாது. மகாத்மா காந்தியின் வழியில் வந்து நம்முடைய திருப்பூர் குமரன் மாதிரி கொடியை பிடித்து கொடியை விடாமல் செத்து போனாலும் செத்து போவனே கண்டி கொடியை விடமாட்டேன் என்று சொன்னவான். நீங்கள் பகவத்சிங் மாதிரி மாறக்கூடாது, நேதாஜி மாதிரி மாறக்கூடாது, ராஜகுரு மாதிரி மாறக்கூடாது, தற்கொலைப்படையாக மாறக்கூடாது. திமுக பண்ணக்கூடிய அட்டுழியங்கள் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. மக்கள் வெகுண்டு எழுந்தால் வாஞ்சநாதன் மாதிரி மாறி விடுவார்கள். அதை நீங்கள் தான் மாற வேண்டுமா மாற வேண்டாமா என்பதில் முடிவு செய்ய வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக, அதனுடைய ஆதரவு பத்திரிகைகள், அதனுடைய ஆதரவு பணக்காரர்கள், நம்முடைய அதிமுக அத்தனையுமே உணர வேண்டும். மகாத்மா காந்தி வழியில் வந்தால்தான், பூரண மதுவிலக்கு அமுல்படுத்தினால்தான் இந்த தமிழ்நாடு அமைதியாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.